இந்த பாண்டியுடைய கதாபாத்திரம் நிலா கிட்ட நடந்துக்கிற விதம், அதை வந்து உங்களை பார்த்தாலே கொஞ்சம் ஷையாக இருக்கிறது, அதே சமயத்தில் வந்து அண்ணி வந்ததுக்கப்புறம் வீட்டில் நிறைய மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ஆனால் வந்து அவர் மூலமாக தான் ஒரு பெரிய உண்மை வேறு வீட்டில் உடைய போகுதுங்கிறது வேறு அடுத்த வாரத்தில் காமிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எல்லாரும் 7 மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பல்லவன் கோலம் போட்டு வச்சிருக்காரு. அந்த கோலத்தை நான் தான் போட்டேன்னு சோழன் பொய் சொல்ல வராரு. கடைசியாக பல்லவன் உண்மையை சொல்லிட்டாரு. இது எல்லாத்துக்கும் இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா துணி துவைக்கிறது எல்லாமே சேரன் தாங்கிறதுனால அந்த வேலையை பிரித்து கொடுத்து எல்லாரும் அவங்கவுங்க துணியை துவைங்க பல்லவனை தவிர அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நடேசன் என் ஒய்ஃப் இருந்தபோது கூட எனக்கு இவ்வளோ ரூல்ஸ் போட்டதில்லை, ஓவராக பண்ணாதம்மா, இது my house அப்படின்னாலும் அதெல்லாம் இல்லை, அவங்கவுங்க அவங்க துணியை வந்து துவைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து நிற்கிறாங்க. இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எல்லாரும் பாராட்டிகிட்டு இருக்கும்பொழுது நிலாவுக்கு இப்போ ஃபோன் கால் வருது. ஃபோன் காலில் யாருன்னு எடுத்து பார்த்தா அந்த போலீஸ் ஆஃபீஸர் கால் பண்ணிவிட்டு அந்த ஏட்டு பேசி, என்னம்மா நல்லா இருக்கா, வீட்டில் ஒரு ரெண்டு சைட்லேயும் பிரச்சனை இல்லை, உன் வீட்டு சைட்லேயும் பிரச்சனை இல்லை, அவங்க வீட்டு சைட்லேயும் பிரச்சனை இல்லைன்னா அப்புறம் எதுக்குமா டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணேன், எனக்கு ஃபோன் கால் வந்துச்சு, காதல் ஜோடி அவ்வளோ தூரம் வருத்தப்பட்டு நின்னீங்க, அவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறோம், டிவோர்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணக்கூடாது புரியுதா அப்படின்ட்டு வைக்க இவங்க பதறி அடிச்சுட்டு வந்து சோழன் கிட்ட பேசி எப்படி கிளைண்ட் டீட்டெயில்ஸாக அதை லாயர் கொடுக்கலாம், எப்படி இவங்க கால் பண்ணிலாம் கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்க, எனக்கும் கால் பண்ணாங்க, எனக்கும் கால் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இன்ஸ்பெக்டர் வேறு திட்டினாரு அப்படின்லாம் அவர் பொய் சொல்லிட்டு இருக்கார். இதை பார்த்துட்டு பாண்டி என்னாச்சு என்னாச்சுன்னு வந்து கேட்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ என்ன பிரச்சனை சொன்னால் தீர்த்து வச்சுக்க போறியா, போடா அந்த பக்கம் அப்படின்னு சோழன் அனுப்பிவிட இந்த சமயத்துலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்க பெரியப்பா வந்து நிற்கிறார். ஒரு பேர் செருக்குப்பாறையோ ஏதோ அவர் தான் வந்து நிற்கிறார். அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து, இந்த பார் என் தங்கச்சி வீட்டில் கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் யாரும் அந்த பக்கம் வந்துடக்கூடாது, அந்த பக்கம் மூச்சே விடக்கூடாது, ஏதாச்சும் முறை பொண்ணு கிற பொண்ணுன்னு வந்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்க. உடனே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கே நான் போயிடுவேன் அப்படின்னு இவர் மிரட்ட, போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் நீ போக மாட்ட, நீ பயந்த வேண்டாம் அண்ணன், நான் தான் போலீஸ்லாம் பார்த்தவன், நீ இந்த மாதிரி ஏதாச்சும் ஓவராக நீ பேசிகிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் ஒன்றை காலி பண்ணிவிடுவேன் இந்த பக்கம் நடேசன் பேசிகிட்டு இருக்க. மாற்றி மாற்றி வாக்குவாதம் நடக்குது. அப்புறம் கடைசியாக சோழன் எல்லாரும் வந்து எங்கள் அண்ணன் ரொம்ப நல்லவர், அவரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும், அந்த கார்த்திகா தான் இங்கே வந்து அவ இங்கே வராமல் இருக்க பார்த்துக்கோங்க கல்யாணத்துக்கு அப்போ அப்படின்னு சொல்லிட்டு இவரை அனுப்பி விட்டுறாங்க. ஆனால் அடுத்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாயர் பாண்டிக்கிட்டக்க கடைசியாக இப்போ சோழனும் நிலாவும் டிவோர்ஸ் அப்ளை பண்ணாங்கிறத போட்டு உடைக்க அதை வச்சு பிரச்சனைகளில் கடைசியாக நிலா எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்களாங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். கதை எப்படி போகுதுங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.